Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த சாப்பாடு செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாவும் இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் கீரி அது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டுங்க. 2 கொத்து கருவேப்பிலையும் நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கேரட் மேல் தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் மிளகாத்தூள் வந்து கம்மியாக எடுத்திருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாங்க. கேரட்லாம் நல்லாவே வேகட்டும். இப்போ பாருங்கள், கேரட்டெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. இதை வந்து நம்ம கூட்டாக சாப்பிடணும் அப்படின்னா இது மேலே தேங்காய் பூ தூவி இறக்கிட்டோம்னா கேரட் கூட்டு நம்ம தயார் பண்ணிட்டோங்க. இப்போ நம்ம வந்து கேரட் சாதம் செய்கிறோம் அப்படின்றதுனால இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தை வடித்து எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த சாதத்தை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் இது கூட லெமன் கூட ஆஃப் லெமன் கூட புழிஞ்சிக்கலாங்க. லெமன் சேர்த்தாட்டி நல்லா தான் இருக்கும். இப்போ சாதத்தை எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சாதத்தை எல்லாம் நம்ம ஃபுல்லாக சேர்த்துட்டோம் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக நம்ம கலந்து எடுத்து விட்டுடலாங்க. காயெல்லாம் நமக்கு சாதத்தோடு ஒட்டி வரணும் இல்லைங்களா, அதனால நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு ஒரு சூப்பரான கேரட் சாதம் எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.